அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி வந்து ஒரு ஈஸியான மெத்தடில் கட்டிங் போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் கட்டிங் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸுமே வராது, கஸ்டமர் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே சொல்ல மாட்டாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து 1 மீட்டர் பிட்டு தான் எடுத்திருக்கிறேன். இது நம்ம வந்து கட் பண்ணுற அளவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நமக்கு வந்து இந்த உடம்புக்கு ஒரு 80 பாயிண்டே போதும். இருந்தாலும் 1 மீட்டர் பிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த ஃபோல்டு பண்ண பக்கத்தை இந்த பக்கம் இப்படி ரெண்டாக மடித்து அதை வந்து இப்படி நம்ம போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கீழே வந்து ஏத்தி இந்த அத்தியமாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு ஈவன் பண்ணுறதுக்காக ஒரு கோடு போட்டுக்கலாம். அதை வந்து ஈவன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு எம்மிங் பண்ணுறதுக்காக ஒரு எம்மிங்கோ தையலோ எதாக இருந்தாலும் சரி அதுக்காக ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிரிண்டடாக வந்து ஏதாவது டிசைன்ஸ் எல்லாம் வரும்போது நமக்கு வந்து எந்த மாதிரி வேணும், அந்த டிசைன்ஸ் இந்த பக்கம் வர மாதிரி வேணுமா இல்லை மேல் பக்கம் வர மாதிரி வேணுமா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து சூஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை எடுத்துட்டு இப்படி உள் பக்கமாக திருப்பி விட்டுடுங்க. விட்டுட்டு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் மேலே இந்த கை பக்கத்தில் உங்கள் கையை வந்து மேல் பக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்தது ப்ளவுஸில் இந்த கையோட உயரத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இந்த உயரம் வந்து இந்த இடத்துல வந்து முடியுது. இது வந்து எக்ஸ்ட்ராவாக தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் விட்டுருக்கிறேன். அடுத்தது இந்த சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு ரொட்டேஷனில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே தைச்சு முடிச்சுட்டு கை வந்து தனியாக தைக்கிறது அந்த மெத்தடில் தைச்சிருக்காங்க. இந்த அளவு நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த அளவில் இதுல இருந்து ஒரு 1/4 இன்ச் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு இதுதான் ரெடி அளவு. இப்போ இதுல இருந்து இந்த சைடு நம்ம தையலுக்காக ஒரு 1 இன்ச் 2 இன்ச் நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து விட்டுறலாம். நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேல் பக்கத்தை இப்படி திருப்பி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதை மார்க் பண்ணிட்டு அடுத்தது இந்த சைடில் ஒரு துணி தெரியும், இந்த அடிப்பக்கத்துல இருந்து வர துணி. அந்த துணியை இப்படி மேலே தூக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மொத்தம் இந்த 4 மார்க் தான் இதில் வந்து நம்ம பண்ண போகிறது. இது வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டு இந்த நாளையும் இப்படி வந்து ஜாயின் பண்ணி விட்டுற போகிறோம். ஃபர்ஸ்ட் லைன், அதுக்கப்புறம் குடஞ்ச பக்கம், இதை வந்து அப்படியே வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு ரெடி அளவு. நெக்ஸ்ட் வந்து இது எக்ஸ்ட்ரா தையலுக்காக இந்த மாதிரி விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் கை கட்டிங் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்ட் கரெக்ஷன் அந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா இதோட ஹைட் எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 7.25 வருது. அப்போ இந்த சைடில் வந்து நமக்கு 3.5 தான் வந்திருக்கணும். 3.5 ஒரு பாயிண்ட் அந்த அளவுக்கு தான் வந்து வரணும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வச்சாதான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இவங்க வந்து கொஞ்சம் ஏஜ் பீப்புள் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இது எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து சேம் இதே அளவே வச்சுட்டேன். இந்த சைடில் எவ்வளோ வைக்கிறோமோ அதை விட இந்த சைடில் பாதியாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த கையோட சுற்றளவு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சப்போஸ் எச்சா இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை விடவும் 3.5க்கும் ரொம்ப கம்மியாக இருந்துட்டால் அது ரொம்பவும் வந்து நமக்கு கை வந்து உள்ளே போன மாதிரி இருக்கும், கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் வந்துடும். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மடிச்சு தைக்கிறதுக்கு விட்ட இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கட் போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ 2 கிளாத்தை மட்டும் எடுத்து இந்த கொடைஞ்ச பக்கத்தை வெட்டி விட்டுறலாம். நீங்கள் வெட்டும்போது ஆரம்பத்துலேருந்து கொண்டு வரக்கூடாது, இந்த இடத்துல ஈவனாக தான் இருக்கணும். அதுக்கடுத்தது இந்த இடத்துல ஈவனாக தான் இருக்கணும். இந்த இடம் மட்டும்தான் நம்ம வந்து குடஞ்சி எடுக்கணும். அது மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சென்டர்லையும் வந்து ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். பாருங்க, கை வந்து ஈஸியாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் நெக் போட்டுக்கலாம். பேக் நெக்கில் இந்த டிசைன் வந்து இந்த மாதிரி வர மாதிரி இருக்குது. நான் அப்படியே வந்து திருப்பி இப்படி கீழ் பக்கம் வர மாதிரி போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இப்போ இதையும் வந்து கொஞ்சம் கோணையாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு ஈவன் பண்ணி நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இப்போ பின்னாடி பக்கத்துக்கு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. பின்னாடி சைடு பின் பக்கம் எடுத்துக்கிட்டு இப்போ இந்த சைட் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அது ரெண்டையும் இப்படி ஒன்றா மடித்து வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க சென்டர் பார்க்கறதுக்காக. அடுத்தது கழுத்து தையல் போட்டிருப்போம். இந்த தையல் போட்ட இடத்தை ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டோட சென்டரும் நமக்கு கிடச்சிருச்சு. அந்த சென்டரை இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஒரு நிமிஷம். இப்போ நம்ம வந்து இது வந்து சரியாக ஈவன் பண்ணுறதுக்கு தான். அதுக்கப்புறமேலு இது வந்து நம்ம ஒரு 1.5 இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கேன். இந்த கீழ் பாட்டம் மடித்து தைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்காக. இப்போ இந்த இடத்த நம்ம வந்து இதை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதோட உயரம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த உயரம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வருது. இந்த தூரத்தை நம்ம அப்படியே வச்சு இதில் மார்க் பண்ணி எடுத்துடலாம். இது ரெடி அளவு. நெக்ஸ்ட் இது தையலுக்கு இது போட்டுக்கிட்டு இது மேலே ஒரு கோடு போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட். ப்ளவுஸ் கட்டிங் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்ப ஈஸியாக புரியும். நீங்கள் எந்த ஒரு கூட்டல் கழித்தல் இதெல்லாம் பண்ண தேவையில்லை. அளவு ப்ளவுஸை மட்டுமே வச்சு நம்ம வந்து அளவு ஈஸியாக போட்டு கற்றுக்கலாம். அடுத்தது நம்ம வந்து மார்க் பண்ண இதை இப்படி ரெடியாக எடுத்து வச்சுட்டு இந்த நெக்கையும் இப்படி வச்சோம் அப்படின்னா நமக்கு அழகாக கழுத்து உக்காந்துக்கும். இந்த கழுத்து உட்காந்த இடத்துல இதை வந்து வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து ஈவனாக கூட வரைய வேணாம், ஓரளவுக்கு வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா ஸ்கேல் வச்சு கூட அதுக்கப்புறம் வரைஞ்சிக்கலாம். அடுத்தது இதிலிருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளிக்கோங்க. அப்போ தான் நம்ம தையலுக்கு அது சரியாக போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதிலிருந்தும் ஒரு 1/4 இன்ச் இந்த பக்கம் தள்ளிக்கணும். அப்போ தான் அதுவும் தையலுக்கு சரியாக போயிடும். கீழ் பாட்டம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஆம்கோல் கிட்ட கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த ஆம்கோல் வருது இல்லைங்களா சைட் ஜாயின் பண்ணுற இடத்துல, இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளிக்கோங்க. இது ரெடி அளவு. இது எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு 4 தையல் போடணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஆம்கோல் கிட்ட நம்ம வந்து இந்த இதை வளைவு எடுக்க போகிறோம். 1 2 3 3 இடத்துல இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி 1 2 3 3 பாயிண்ட் மார்க் பண்ணிக்கிட்டு இந்த மூணையும் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஆம்கோல் வளைவு எடுத்தாச்சு. ரொம்ப ஈஸி. இப்போ இந்த சைட்லேயே ஒரு கோடு போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு ரெடி அளவு. இது ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்தது நெக் ஷேப் கரெக்டாக இருக்குது, இருந்தாலும் உங்களுக்காக ஒரு கோடு ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து கரெக்ட் பண்ணி நம்ம வந்து வெட்டிக்கலாம். அடுத்தது இந்த இடத்துலையுமே வந்து இதை வச்சுட்டு இந்த சைட்லேயே வந்து கரெக்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்த ஆம்கோல் வளைவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இது வரையும் 4.25, அப்போ 2 ஒரு பாயிண்ட் இந்த இடம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் ரெடி அளவு. இந்த இடத்துல 3 தான் வருது. அப்போ நமக்கு என்ன வரும், 1.5 இன்ச்சு தான் வரும். அப்போ இந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டு. இப்போ இதையும் இதையும் இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். கொஞ்சம் லீனான பாடி அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சமாக தான் இது வந்து குடஞ்சி வெட்டுற மாதிரி வருது. இப்போ இதை வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ்ட்ராவாக போட்ட இதை வெட்டி விட்டுட்டு கரெக்ட் பண்ணிட்டு அடுத்தது நெக் போர்ஷனை வெட்டிக்கலாம். அடுத்தது மேலே ஷோல்டர் கிட்ட வெட்டிட்டு அடுத்தது ஆம்கோல் கிட்ட நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எப்பயுமே கட்டிங் பண்ணும்போது துணியை திருப்பக்கூடாது, நீங்கள் தான் திரும்பி கட் பண்ணணும். நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக தான் திருப்பி இருக்கிறேன், சரிங்களா? அதை ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இது வரையும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ப்ளவுஸில் கையும் பேக்கும் வந்து கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு இது வந்து நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால நான் நேராக வச்சுருக்கிறேன். கிராஸ் கட்டிங் அப்படின்னா நம்ம வந்து கிராஸில் தான் போட்டுக்கணும். இப்போ இதை வந்து நம்ம நேராக வச்சுட்டு ஃபஸ்ட்டு நெக் போர்ஷன் வந்து நம்ம அளந்துக்கலாம். நெக் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வந்து அதை ஒரு மார்க் பண்ணி எடுத்துடலாம். இப்படி நெக் மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து மேலே நமக்கு ரெடி அளவு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தையலுக்கான கேப்பையும் நம்ம விட்டுறலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஊக்கு பீஸ் கிட்டேயும் வந்து கோடு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம இங்கேருந்து நமக்கு மேலே ஒரு 1/4 இன்ச் விட்டுருங்க, கீழே ஒரு 1/4 இன்ச் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயே ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு இந்த ஆம்கோல் கிட்டையும் வந்து இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த ஆம்கோல்லேருந்து மேலே ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கோங்க. அடுத்தது இந்த பட்டி பீஸ்லேருந்து கீழே ஒரு 1/4 இன்ச் வர மாதிரி தள்ளிக்கோங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக நமக்கு தையலுக்கு தேவையான அளவு துணி விட்டுட்டு அதே மாதிரியே 3 விரலை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதை அப்படியே திருப்பி 3 இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை ஜாயின் பண்ணிட்டோம். கீழேயும் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ ப்ளவுஸோட உயரம் சென்டர் பாயிண்ட் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ப்ளவுஸோட சென்டர்லையும் வச்சுட்டு இப்படி மேலேருந்து நேராக வர வரையும் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் கிராஸ் வரும். அந்த கொஞ்சம் கிராஸையும் இப்படி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இப்போ இந்த மூணையுமே வந்து ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து இது வந்து ப்ளவுஸோட முன் பக்கம் ரொம்ப ஈஸியாக வந்து இந்த மாதிரி நம்ம வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக் போர்ஷன்லாம் உங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு போட்டுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சேம் இதில் இருக்கிற மாதிரியே வந்து இதே அளவுக்கே நம்ம கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிட்டு பேக் போர்ஷனையும் ஃப்ரண்ட்டையும் வந்து வச்சு பார்த்துட்டு அதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ராவாக வர பீசஸ் எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து கட் பண்ணது சரியாக வரும். இல்லைன்னா வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக் வராமல் இருக்கும். இப்போ இதே மாதிரி ஷோல்டர் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு பேக் நெக்கு இது ரெண்டுமே பாருங்கள் ஒரே ஈவனாக வருது. இந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு லைட்டாக இந்த துணி கொஞ்சம் மேலால இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இது ரெண்டையுமே வந்து ஒரே ஈவன் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து குடஞ்ச பக்கம் லைட்டாக தான் குடஞ்ச மாதிரி வருது. இன்னும் லைட்டாக நான் வந்து குடஞ்சி வெட்டிக்கிறேன். இந்த அளவுக்கு ஒரு 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸ்க்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து குடஞ்சி வெட்டிட்டோம் அப்படின்னா போதும், நமக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் இப்போ வந்து பட்டிக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டாக மடிச்சு போட்டுக்கலாம். இப்படி கீழே வர பாட்டம் துணியை இந்த கரை பக்கம் வந்துன்னா நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு தையல் அளவுக்கு தான் வந்து இது போடுவேன். அப்போ வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
எப்படி ஓடுது?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஊக்கு பக்கத்தை எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு மேலே ஒரு மார்க், ஒரு 1/4 இன்ச் தள்ளி மேலே ஒரு மார்க். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயுமே வந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி மேலே ஒரு மார்க். கீழே நம்ம எவ்வளோ மடித்து தைப்போமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து விட்டுக்கலாம். இப்போ விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து வரைஞ்சிடலாம். இந்த ஸ்லீவ் இந்த இது பட்டி கட் பண்ணும்போது இந்த ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்கணும். இந்த இடத்துல மட்டும் ஒரு 1/2 இன்ச் கம்மியாக இருந்ததுன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
இந்த இடத்துல வந்து நம்ம ஊக்கு பக்கம் வைக்கிற இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கட் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான இது வந்து நம்ம ஊக்கு பீஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு இந்த கிளாத் போதும் நமக்கு. ஊக்கு பீஸும் வி பீஸும் வைக்கிறதுக்கு இது போதும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற கிளாத்தில் நம்ம வந்து கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ணிக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். கிராஸ் பீஸ் பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கட்டிங் யாருமே வந்து சொல்லித்தர மாட்டாங்க. நெக்ஸ்ட் இதில் இருக்கிற சின்ன சின்ன கரெக்ஷன் இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே வரவும் வராது. இப்போ நமக்கு இதுக்கு வந்து தேவையான அளவு ஒரு சின்ன நெக் அப்படிங்கிறதுனால இந்த 4 பீஸே வந்து போதும். ஏன்னா 4மே பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். இது எக்ஸ்ட்ராவாக 2 கட் பண்ணியிருக்கிறேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ. உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோவில் நான் திருப்பியும் சொல்கிறேன். இது நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.